Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நிறையவே மீன் உண்டு, வெரைட்டியாக இருக்குது. நல்ல நல்ல மீன் எல்லாம் இருக்குது. வெலை மீன் எல்லாம் இன்றைக்கி இவங்க பெரிய சைஸில் வச்சுருக்காங்க. பூ மீன்லேயும் ஒரு வெரைட்டி எல்லாம் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. ஆனால் இது பாருங்கள், நல்ல ஒரிஜினலான வெலை மீன் வச்சுருக்காங்க. இது வாங்கி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் விலையும் கொடுக்கணும், அவங்க சொல்லுற மாதிரி கொடுத்தா தான் தருவாங்க. இதெல்லாம் நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன். இவங்கெல்லாம் டெய்லி டெய்லி காலையில் வாங்கிட்டு வரவங்க. இந்த கா கிளாத்தி கருப்பு கிளாத்தியும் இல்லை, வெள்ளை கிளாத்தியும் இல்லை, ஒரு மிக்ஸ்டு வெரைட்டியாக இருக்குது. ஆனாலும் பெரிய சைஸுக்கு விலை தான். இது வந்து நூற்றம்பது ரூபாய், அது கொடுக்காம தரமாட்டாங்க அவங்க. பாறை மீன் இருக்குது. பாறை மீனும் கொஞ்சம் பெரிய சைஸ் தான். இதெல்லாம் முந்நூறுரூபாயெல்லாம் கொடுக்கணும். முந்நூறு நானூறெல்லாம் சொல்லுவாங்க. பார்த்தீங்களா வெலை மீன் இவங்ககிட்ட பெருசாகவே இருக்குது. சின்னதும் இருக்குது. சின்னது தனியாக வச்சுருக்காங்க, பெருசு தனியாக வச்சுருக்காங்க. அதுக்கேற்றாப்புல நம்ம விலை கொடுத்து வாங்கணும். நவர மீன் இருக்குது, வங்கடை இருக்குது. மேரியம்மா என்றைக்கும் வெரைட்டியாக வச்சுருப்பாங்க. பாருங்கள், மூணு மீன் கொடுக்குறாங்க. இது நூறுரூவா நூற்றம்பது ரூபா அப்படி தான் இருக்கும். வங்கடை மீன் இப்போ தினத்துக்கும் வருது. ஆனால் கொஞ்சம் அது விலை குறவு. க்ளீன் பண்ணுறது நம்ம கொஞ்சம் அந்த அறத்தை எடுக்கிறது தான் கஷ்டம். அந்த வாலில் ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, முள் மாதிரி அரம் போல். அதனால தான் அதை அறம்னு சொல்லுவாங்க. அதை அப்படியே ஒரு சீவி சீவி எடுக்கணும். நல்லா கத்தி உண்டுன்னா ஷார்ப்பாக இருந்தால் எடுத்துடலாம் நம்மளே வீட்டில். இல்லைன்னா வெட்டுற அண்ணாட்ட தான் கொடுக்கணும். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. வெலை மீன் நிறைய பேர் வச்சுருக்காங்க. ஆனால் தினத்துக்கும் அவங்கக்கிட்ட வெலை மீன் தான் இருக்குது. எப்படி தான் அவங்களுக்கு கிடைக்குதுன்னே தெரியல. இந்த அண்ணா எண்ணெயும் துண்டு மீன் தான் போட்டு கொடுப்பாரு. என்றைக்குமே பெரிய மீன் தான் வச்சு வெட்டி கொடுத்துட்ருக்காரு. அனிதா சிப்பி தொடங்கின பிறகு என்றைக்குமே சிப்பி தான் கொண்டு வராங்க. இவங்க ரெண்டு சைஸாக பிரித்து வைக்கிறாங்க. சின்னதை தனியாக்கி போடுறாங்க. இந்த பெரிய சைஸு இன்றைக்கி நூறு எண்ணம் ரெண்டாயிரம் ரூபாய். அசந்துட்டிங்களா? உண்மையாகவே அதுதான் விலைங்க. அடுத்த சைடில் இருக்கிறது நூறு எண்ணம் ஆயிரத்தி அஞ்சூறுரூபா. சீசன் முடிய போது பார்த்தீங்களா விலை. அல்லாட்டாலுமே இந்த வருஷம் ஃபுல்லாக விலை தான். ஒன்று ரெண்டு நாள் தான் எண்ணூறுரூபா விற்றுது. அதோட குறைச்சி நான் பார்க்கவே இல்லை. அந்த சின்னதுக்கு தான் ரொம்ப விலை குறவாக இருக்கும். வாங்கினா பெருசு வாங்கினா அப்போ தான் சதை நிறைய இருக்கும், பார்த்துக்கிடுங்க. உங்கள் ஊரில் இந்த சிப்பி கிடைக்குமா? விலை எப்படி? இல்லை எங்கள் ஊரில் தான் விலையோ என்னமோ. ஏன்னா கன்னியாகுமரிக்காரங்களுக்கு வருஷத்துக்கு ஒருக்கா தான் கிடைக்கும். ரொம்ப ஃபேவரேட்டு. இப்போ எக்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் அனுப்புகிறாங்க. அதனால தான் நமக்கு கிடைக்க மாட்டேன்னுது. அப்படியே ஆர்டர் போட்டு எடுத்துருக்காங்க ஹோட்டல்காரங்க எல்லாம். முந்தைய காலத்தில் இணையத்தில் போனால் எல்லாம் இஷ்டத்துக்கு சாக்கு கணக்கில் வாங்கிட்டு வருவாங்க எங்கள் அப்பா எல்லாம். இப்போ சிப்பி கிடைக்கிறதே கஷ்டம். இணையத்தில் போனாலுமே கேட்டால் ஆர்டர்ன்றாங்க.
அங்கேயும் சுட்ட விலை தான். இங்கேயாவது குறும்பனையில் உள்ளது அப்படி இப்படி கொண்டு வருவாங்க. இணையத்தில் சுட்ட விலை. ஆனால் இணையத்தில் உள்ள சிப்பி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது என்ன கதைன்னு நமக்கு தெரியலை. பாருங்கள், இவங்களுமே பெரிய வங்கடை வச்சுருக்காங்க. மினி இன்னைக்கு சோகமாக உட்காந்துருக்குது. ஆனால் நிறைய மீன் வச்சுருக்காங்க பாருங்கள். கலர் கலராக வச்சுருக்கு. கிளாத்தி மீனும் வெள்ளை கிளாத்தி, அயலை, பூ மீன் பாருங்கள். குட்டை நிறச்சி அந்த பேசி நிறச்சி பூ மீன் கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. பார்த்து வாங்கும்படியாக தான் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் மீனெல்லாம் இருக்குது. சின்ன மீனுமே நிறைய வந்திருந்து. கோழியாமரல் கோழியாமரல் எப்போ வாங்கினாலும் அது ஒரு நல்ல மீன். நல்ல மீனுனா துண்டை நிறைய விழும். சாப்பிடவும் அது டேஸ்டியான மீன், பொரிக்கவும் நல்லா இருக்கும். வெரைட்டியாக இவங்களும் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் பின்னாடி சைடில் இருக்கிற வரிசையில் இருப்பாங்க இவங்க எல்லாருமே. பாருங்கள், நிறைய மீன் வச்சுருக்காங்க. துண்டு மீனுமே இருக்குது. துண்டு மீனும் வெரைட்டியாக வச்சுருக்காங்க. பழம் துண்டு மீன் எல்லாம். இந்த சாலை குஞ்சி எல்லாம் கூறு ஐம்பது ரூபா தான். இனி கொஞ்சம் உண்டு. நெத்தலி குஞ்சி, சாலை குஞ்சி, சாலைக்கு சைஸ்லேயே உள்ள அயலை குஞ்சியும் வந்துருந்து. அது ரெண்டு நாளாக இந்த அயலை குஞ்சு வந்துகிட்டே தான் இருக்குது. பின்ன அயலை குஞ்சியில் முள் இருக்காது. அது இருக்கிற முள்ளுமே சாஃப்டாக தான் இருக்கும் பாருங்கள். இன்னும் இந்த தம்பி இடம் மாதிரி இருக்கார் சிபு. இவர் சிப்பி ஆயிரம் ரூபாய் தான் சொன்னார். நான் கொஞ்சம் சின்ன சைஸு சிப்பியாக இருக்குது. ஆனாலும் சதை இருக்கும். சிப்பிக்கு ஏத்தாப்பில் உள்ள சதை இருக்கும். ஆனால் ஆயிரம் ரூபாய் தான். கூடவே வேறு மீனும் வச்சுருக்காங்க. கணங்குழி சாலை எல்லாம் வச்சுருக்கு. வாழை மீன் சுண்ணாம்பு வாழை நல்ல டேஸ்டியானது. வாங்கினா நல்ல வீதி உள்ள முட்டம் வாழை வாங்கணும். கொடுக்கு வாழை வாங்கினா டேஸ்ட் இருக்காது. முட்டம் வாழை வாங்கினீங்கன்னா அடிப்பொலியாக இருக்கும். ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கன்னியாகுமரிக்காரங்களுக்கு வாழை மீன் ரொம்ப பிடிக்கும். ஒரு ஸ்பெஷலான மீன் தான். இவங்களுமே நிறைய மீன் வெரைட்டியாக வச்சுருக்காங்க. சாலை, நெத்திலி, பாறை, பாறையிலுமே வெள்ளைப்பாறை, மஞ்சப்பாறை எல்லாம் இருக்குது. இங்கேயும் நிறைய மீன் இருக்குது பாருங்கள். நண்டு கொஞ்சம் வித்தியாசமான நண்டாக இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்ல பெரிய சைஸில் இருக்குது. குதிப்பு மீன். இன்றைக்கி குதிப்பு மீன் கொஞ்சம் விலை கம்மியாக தான் கொடுத்தாங்க. ஏன்னா இதில் இருக்கிற அந்த அஞ்சு மீன் ஒருத்தங்க வாங்கினாங்க. முந்நூற்றம்பது ரூபா சொல்லி முந்நூறுரூபாய்க்கே கொடுத்துட்டாங்க. எனக்குமே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி குதிப்பு கொஞ்சம் விலை கம்மியாக இருந்து. இவங்க எல்லாம் இடிந்தகரை, ஓவேரி அங்கே போய் எடுத்துகிட்டு வரவங்க தினத்துக்கும் காலையில் போய் வண்டியில் கொண்டு வந்து இறக்குவாங்க. நம்ம அங்கே போனோன்னா பார்த்துட்டு நிற்கலாம். அவ்வளோக்கு வண்டியில் கொண்டு வந்து இறக்குவாங்க. வெரைட்டியாக மீன் வச்சுருக்காங்க. முட்டி மீன் இருக்குது, பால்கார குஞ்சி, சீலா, குத்தா, இஷ்டத்துக்கும் எத்தனை பேசுன்னு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? வெரைட்டியாக இருக்குது இல்லையா? இவங்கக்கிட்ட எல்லாம் தான் வாங்கினா வாங்கணும். எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க.
பார்த்து வாங்கலாம். நமக்கு நல்ல மீனெல்லாம் பார்த்து வாங்கலாம். அயலை, வங்கடை, கிளாத்தி எல்லாமே இருக்குது. கிளாத்தி கொஞ்சம் உரிக்க தான் கஷ்டம். மற்ற மாதிரி சிலவங்களுக்கு அந்த வாடை பிடிக்காது. நான் வாடை பிடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, ருசி கண்ட பூனை நிற்காதுன்னு சொல்கிற மாதிரி கிளாத்தி சாப்பிட்டவங்க சாப்பிடணுன்னு தான் நினைப்பாங்க. கிளாத்தியும் கிழங்கும் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டுங்க. சாலை குஞ்சு இருக்குது, முட்டி பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தாலே தெரியுது. நிறைய மீன் இருக்குது. சுண்ணாம்பு வாழை, வங்கடை, பூ மீன், நண்டு, வெள்ளை மீன் பாருங்கள் எத்தனை டப்பாவில் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு டப்பாலையும் ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்குது. சூப்பராக வச்சுருக்காங்க. இது எட்வின் அண்ணா கடை. நிறைய மீன் வச்சுருக்காங்க. இவங்களும் குதிப்பு மீன் வச்சுருக்காங்க. இந்த நாலு மீனும் அஞ்சூறுரூபா. பக்கத்தில் ரெண்டு மீன் இருக்குது பாருங்கள், அது ரெண்டுமே அறநூறுபா சொன்னாங்க. கொஞ்சம் விலை பேசி கேட்டு வாங்கலாம், கொஞ்சம் குறைச்சி எல்லாம் தருவாங்க. சொல்லதுலேருந்து எப்போவுமே இந்த மாதிரி இருக்கிற மீனெல்லாம் விலை குறைச்சி பேசி தான் வாங்கணும். பின்ன எங்கள் ஊருக்காரங்களும் சொல்லவே வேண்டாம், நல்லா பார்கெயின் பண்ணுவாங்க. பார்கெயின் பண்ணி பண்ணி வாங்குவாங்க, திட்டும் வாங்குவாங்க, அது வேறு விஷயம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வெரைட்டியாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மண்டே மார்க்கெட்டு காலையில் வந்தால் ஃப்ரெஷ்ஷாக வெரைட்டியாக வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.